காலகாலமாக சொல்லப்படக்கூடிய மோட்டிவேஷனல் தாட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு தாட் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ் அப்படின்றது தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து வந்து கடினமாக உழைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இதை கொஞ்சம் லைட்டாக நம்ம சேஞ்ச் பண்ணலாம். Hard work never fails but it fails when luck is not works. அதாவது நமக்கு என்னைக்கு வந்து லக் இல்லாமல் போதோ அன்றைக்கி நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் நிச்சயமாக அது வந்து பெரிய அளவில் வந்து சக்ஸஸ் ஆகாது அப்படின்றது தான் என்னோட பர்சனல் நம்பிக்கையும் எக்ஸ்பீரியன்ஸும் கூட. இதுக்கு ஒரு பெரிய உதாரணத்தை நம்ம சொல்லிட்டு போயிடலாங்க. நம்ம விராட் கோலி ஆர்சிபி டீமை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பல வருஷமாக அந்த டீமை பற்றி நிறைய பெரிய கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஆர்சிபி மாதிரி ஒரு டீம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு பயங்கரமான பவுலிங் யூனிட், ஒரு பயங்கரமான பேட்டிங் யூனிட் இருக்குது. இப்போ இன்னைக்கு 2024 விளையாடிக்கிட்டு இருக்கிற அந்த டீமோட பார்த்தீங்கன்னா இன்னும் சாலச்சிறந்த டீம் வந்து அந்த ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் கிட்ட இருந்தது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்களால கப் வின் பண்ண முடியல. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவர் கேப்டன்சி பண்ணிட்டு இருந்த காலத்திலும் சரி, ஒரு பிளேயராக விளையாடிக்கிட்டு இருந்த காலத்திலும் சரி பார்த்தீங்கன்னா ஆர்சிபியால் வின் பண்ண முடியல. மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா ட்ரால்க்கு வந்து அவங்க ஆளாக்கப்படுறாங்க. இங்கே ஹார்ட் ஒர்க் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த களத்தில் நீங்கள் பார்க்கலாங்க. உண்மையாகவே வந்து பயங்கரமான ஹார்ட் ஒர்க். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவருடைய ஹார்ட் ஒர்க் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சொல்கிறாங்க அவருக்கு ஏஜ் ஆயிடுச்சு, அவர் 2020 கிரிக்கெட்லேருந்து அவர் அப்புறப்படுத்தணும் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் மனுஷன் என்ன மாதிரி பின்னி படல் எடுத்துக்கிட்டு இருக்காரு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த எடிஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு செஞ்சுரி நாக் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஃபீல்டிங்லையும் பார்த்தீங்கன்னா படுவேகமாக இருந்துகிட்டு இருக்காரு. ஓடி ஓடி பாலை பிடிக்கிறாரு, ஜம்ப் பண்ணி பறந்துக்கிறதெல்லாம் கேட்ச் பிடிக்கிறாரு, எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியும் அவருக்கு சக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரீச் ஆகலை. நீங்கள் கேட்கலாம், இப்போ அது 11 பேர் கேம்பா, இப்போ 10 பேர் சரியாக விளாடணும்ல, விராட் கோலி ஒருத்தர் விளையாண்டா அது வந்து சக்ஸஸ் ஆகிடுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அங்கே தான் சிக்கலே இருக்குது. 11 பேரில் ஒருத்தர் விளையாண்டா கூட ஜெயிச்சா பல மேட்சஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் 2011 இந்தியாவில் நடந்த 50 ஓவர் வேர்ல்ட் கப்புங்க. அந்த வேர்ல்ட் கப் சீரீஸில் பார்த்தீங்கன்னா இந்தியா செமிஃபைனல் ரீச் ஆகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் யுவராஜ் சிங் அப்படின்னு நான் சொன்னால் நிச்சயமாக யாரும் இருக்க மாட்டீங்க. அதுக்கு முன்னாடி அந்த தொடர் தொடங்குவதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா யுவராஜ் சிங்கோட ஃபார்ம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் அந்த தொடர் ஆரம்பிச்சது, அந்த சீரீஸ், அந்த வேர்ல்ட் கப் சீரிஸ் ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா யுவராஜ் சிங் கூட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் போச்சு. இவ்வளவு நாள் அவர்கிட்ட எஃபர்ட் இருந்தது, ஹார்ட் ஒர்க்கும் இருந்தது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவர் கிளிக் ஆகல. இந்த வேர்ல்ட் கப்ல பார்த்தீங்கன்னா கிளிக் ஆகுது. அதுதாங்க லக் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கையாக இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த தொடரில் இந்தியா வெற்றி வாகை சூடுவதற்கு நம்ம வேர்ல்ட் கப் தூக்கணும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த தொடரில் நிறைய பிளேயர்ஸ் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஜாகிர் கான்லேருந்து, ஹர்பஜன் சிங்ல இருந்து, ஈவன் வந்து மகேந்திர சிங் தோனி வரைக்கும், கௌதம் கம்பீர் வரைக்கும், விராட் கோலி அகைன் அவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எஃபர்ட் போட்டிருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா யுவராஜ் சிங்கோட பர்ஃபார்மன்ஸ் பெரிய அளவில் பேசப்பட்டது. அப்போ ஒரு வீரரோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஒரு டீமை சக்ஸஸ் பாதை கொண்டு போகிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கும். அப்போ ஒரு வீரர் கஷ்டப்பட்டும் கூட அந்த டீமுக்கு சரியான வெற்றி அமையலை அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு லக் இல்லை அப்படின்றது நம்ம நம்பிக்கையாக இருந்திருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று மேட்சோட பார்த்தோம், ஒரு 197 ரன்ஸ், 197 ரன் அடிச்சு அதை வந்து டிஃபெண்ட் பண்ண முடியாமல் ஆர்சிபி வந்து எம்ஐ கிட்ட தோத்து போறாங்க. அப்போ அந்த நேரத்தில் நம்ம அந்த விராட் கோலியோட அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் பார்த்துருக்கோங்க. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவருடைய ஹார்ட் கோர் ஃபேன்ஸ்லாம் அழுதுட்டு இருப்பாங்க. நம்ம மாதிரி ஆட்களுக்கு அஃப்கோர்ஸ் நமக்கும் விராட் கோலி ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு மாதிரி என்ன மனுஷன் இப்படி கலங்குறாரப்ப அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அவர் அந்த எம்ஐ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கோருக்கு ரொம்ப க்ளோஸாக போகும்போது ரொம்பவே உடஞ்சு போயிட்டாரு. அப்போ அவர் என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அந்த சக்ஸஸ் அவரை ரீச் ஆகலை அப்படின்னு சொன்னால் நிச்சயமா லக்கு தாங்க எதுவும் மிஸ் ஆகுது அப்படின்னு நமக்கு சொல்ல தோணுது. இன்னொரு எக்ஸாம்பிள் நம்மளே சொல்லாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், நம்ம என்ன ஃபீல்டுன்றது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்.
ஒரு 3 முறை எக்ஸாமில் பாஸ் பண்ணியும் பார்த்தீங்கன்னா சிவிலாம் போயிட்டு வந்தும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாப் கிடைக்காம இன்னுமே அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கோம், ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு ஒரு பெரிய லிவிங் எக்ஸாம்பிள் என்னையும் கூட சொல்லலாம். சைக்கிள் கப்பில் போட்டு விட்டான் பாரு அப்படின்னு சொல்லுவீங்க. ஆமாங்க, நம்மளுடைய அந்த நம்பிக்கை என்ன இல்லை, நம்ம இங்கே சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் ஒர்க் நிச்சயமாக இருக்கணும் தான். ஆனால் ஹார்ட் ஒர்க் சக்ஸஸ் ஆகணும்னா அதுக்கு பின்னாடி குட்டியாக ஒரு லக் இருக்கணுமோ அப்படின்ற அந்த கேள்வி உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன். என்னோட நம்பிக்கை நிச்சயமாக லக் இருக்கணும் அப்படின்றதாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்மளுடைய லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.